சிங்கப்பூரில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நேற்று நடந்தது. இதில் ஆளும் மக்கள் செயல் கட்சி தொன்னூற்றி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு எண்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதன்படி சிங்கப்பூரில் நேற்று தொன்னூற்றி ஏழு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடந்தது. முப்பது லட்சம் பேர் வாக்களிக்க தகுதியாக இருந்த நிலையில் நேற்று காலை வாக்குப்பதிவு தொடங்கியதும் மக்கள் ஆர்வமுடன் வந்து தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இந்த தேர்தலில் ஆளும் மக்கள் செயல் கட்சிக்கும் எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சிக்கும் போட்டி நிலவியது. முன்னதாக ஆளும் கட்சியே மீண்டும் ஆட்சிக்கு வரும் என கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. இந்நிலையில் வாக்குப்பதிவு முடிந்ததும் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. ஆளும் மக்கள் செயல் கட்சி தொன்னூற்றி ஏழு தொகுதிகளில் போட்டியிட்டு எண்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை மீண்டும் தக்க வைத்தது. லாரன்ஸ் வாங் மீண்டும் பிரதமராக உள்ளார். பிரீத்தம் சிங் தலைமையிலான எதிர்க்கட்சி இருபத்தி ஆறு தொகுதிகளில் போட்டியிட்டு பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் மக்கள் செயல் கட்சி எண்பத்து மூன்று இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருந்த நிலையில் தற்போது எண்பத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதேவேளை ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியான தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் மீண்டும் ஆண்டனி அல்பனீஸ் பிரதமராகிறார். மேலும் ஆஸ்திரேலிய தேர்தல் வரலாற்றில் கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளில் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக பதவியேற்கும் முதல் ஆஸ்திரேலிய பிரதமராக ஆண்டனி அல்பனீஸ் காணப்படுகின்றார். ஆஸ்திரேலியாவில் மொத்தம் நூற்று ஐம்பது பாராளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் எழுபத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றும் கட்சி ஆட்சி அமைக்கும். அந்த வகையில் நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் தலைமையில் தொழிலாளர் கட்சியும் எதிர்க்கட்சி தலைவர் பீட்டர் டட்டன் தலைமையில் கன்சர்வேட்டிவ் கட்சியும் மோதின. இந்நிலையில் ஆஸ்திரேலிய பாராளுமன்ற தேர்தலில் ஆளும் தொழிலாளர் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியுள்ள நிலையில் ஆண்டனி அல்பனீஸ் மீண்டும் ஆஸ்திரேலிய பிரதமராக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.